Pandian Stores சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரமோவில் நம்ம meena இப்ப செந்திலையும் வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. ஏற்கனவே நம்ம meena பாண்டியனையும் gomathi யும் ஒரு வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்ப senthil மட்டும் அப்படியே பேசாம பெரிய சண்டை பிடிச்சிக்கிட்டு அப்படியே இருந்தாப்புல இல்லையா, அவங்களையும் வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க. இப்ப pandiyan மாமாவுக்காக கிஃப்ட் வாங்குறதுக்காக தானே மூணு பேரும் சேர்ந்து கடைக்கு போனாங்க. நம்ம meena செந்திலுக்கு போற போக்குல இதுக்கப்புறம் உங்களால என்னைய பார்க்கவே முடியாது, நான் இதுக்கப்புறம் வீட்டுக்கு வர மாட்டேன், நான் உங்களை விட்டு பிரிஞ்சு போறேன் அப்படின்னு ஒரு மெசேஜை போட்டுவிட்டு செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டாங்க. senthil அந்த மெசேஜை கேட்டுட்டு பயந்து போய் நம்ம kathir ஐ கூட்டிக்கிட்டு எல்லா இடத்துலையும் தேடுறாங்க. meena வேலை பார்க்குற ஆபீஸ்க்கும் போய் கேட்டு பார்க்குறாங்க. இன்னைக்கு meena லீவு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா லீவை போட்டுட்டு தான் இங்கே கிஃப்ட் வாங்க வந்துட்டாங்க இல்லையா. இதனால வந்து பாத்தீங்கன்னா senthil எல்லா இடத்துலையும் தேடி பார்க்குறாங்க, meena கிடைக்கவே இல்லை. கடைசியா போனையும் ஆன் பண்ணிட்டாங்க நம்ம meena. அதுக்கப்புறம் senthil வந்து ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி ஃபோன் பண்ணும் பொழுது நான் குன்னக்குடி பஸ் ஸ்டாண்ட்ல தான் நிக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே அங்க போயிடுறாப்ல. என்னை விட்டு போயிடலாம்னே முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு senthil meena கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதுதாங்க இந்த ப்ரொமோவில் காமிச்சிருக்கு. ஆக மொத்தத்துல நம்ம செந்திலையும் நம்ம meena வழிக்கு கொண்டு வந்துட்டாங்க.